அப்படியே வீடியோ எல்லாம் கூப்பிட்டாங்க. வா
ஓட்டு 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 ஓட்டு. திடீர்னு விட்டாலும் விட்டுருவாங்க.
விட்டுக்கிட்டு வா உட்காரு. எல்லா வண்டியும் முன்னாடி போட்டாங்க.
நகட்டிக்க நகட்டிக்க. ஓட்டிக்க. வாணே வாணே.
ஆஹா அமைஞ்சிருக்கேன் இந்தியா.
காசி மாமா ஓட்டும். போதும் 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 போதும். விட்டாங்க.
போட்டுவிடு போட்டுவிடு. பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 19 வண்டிகள். பூஞ்சிட்டா பறக்குது. அங்கே செவல்பட்டின் இனிமையான மாலை பொழுதினிலே கண்ணுக்கு இனிமையான காட்சி. ரோடு முழுவதும் வண்டிகளாக இங்கே பாருங்க, வெறும் கொம்பு தலை கையில சார் கம்பா தெரியுது, கம்பா தெரியுது. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். காரு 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 போற காரு.
கார்ல எதுவும்
முதலாவதாக வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலங்கை குழா. குட்டியான ஓரங்கட்டி குட்டியான குட்டியானே.
ஏய் எத்தனை செட்டி, ஏய் எத்தனை சோடியா அடைச்சிக்கிட்டு வராங்க? 19 19ஆ?
வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலங்கை குளம் இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அப்படியே போடு, அப்படியே போடு. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூரா கடுமையான போராட்டம். ஆப்பனூரா வீரஜோதி ஆப்பனூரா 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 கடுமையான போராட்டம்.
ஐயோ என்ன இது மாடா குதிரையா எப்படி வருதுயா?
வெற்றிமாறன் ஆப்பனூரா, வெற்றிநாதன் ஆப்பனூரா, வில்வஜோதி ஆப்பனூரா கீழே மேல மாவிலங்கையா? கடுமையான போராட்டம். கடுமையா போடுமே போடுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா வந்து கொண்டிருப்பது சுந்தரம் குதிரைமொழி. சுந்தரம் குதிரைமொழி முதலாவதாக.
இந்த சைடு வச்சுக்க லைட்டா.
இரண்டாவதாக வீரமுனிசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குலா. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சமுத்திர கனியா, சிங்கிலிபட்டி ஆறுதலும் இயேசு, கடுகு சந்தையா, கருத்தபாண்டியன் சங்கர பேரியா, ஸ்ரீ புளியமாதுனை வெற்றி புகழ் ரமேஷ் நாயக்கர், ரமேஷ் நாயக்கர் ஆனந்த் சிங்கிலிபட்டி, கீழ மேல மாவிலங்கை தங்கமால் புறமா, வெற்றிநாதன் ஆப்பனூரா, வில்வஜோதி ஆப்பனூரா. கடுமையான போராட்டம். பேரங்குளம் சக்கரபாணியா, தெற்குக்கோட்டை முருகனா, வேங்கப்பட்டி சமுத்திர கனியா, சிங்கிலிபட்டி மதயானை முருகனா,
ஆ ஓரங்கட்டியா.
சிங்கிலிபட்டி மதயானை முருகனா, அரிநாபுரம் செல்வமா, சித்தநாயக்கன்பட்டி ஒத்தவீடு.
எதில் போக முடியும் சொல்லிருங்க.
ஆ ஆ ஆ கருத்திருந்து போயிடும், கருத்திருந்து போயிடுவோம் போயிடுவோம், எதுலேயே போவோம். 19 ஜோடி பின்ன பிரிந்து வந்தா முன்ன வர முடியாது. சரிதா அந்த வர வச்சுக்கோ.
இரண்டாவதாக வீரமுனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குளமா, புளியமாதுனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை. இரண்டாவதாக ஆறுதல் நேசு கடுகு சந்தை, கருத்தபாண்டி சங்கர
இந்த நாளை விட்டு போமா?
ஆ ஆ ஆ
அந்த சைடு போவோம், அந்த காரி மயிலிருந்து.
ஆ போவோம்.
அந்த சைடு நல்லா போட்டு இருப்போமா?
ஓட்டும் ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஆமாம், பின்னாடி தான் இருக்காது.
அவங்க யாருமே ஓட்டல, நம்ம தான்.
நல்லா போட்டு.
ரைட்டில் போயிடவா?
ஆ போயிரு போயிரு போயிரு. முன்ன தான் போட்டியா இருக்கு.
இந்த வாரேன் வாரேன்.
இதுல போமா?
எதில் போயிடுவோம்? போவோம்.
ஆ இன்னும் தூரம் இருக்குல்ல?
5 வண்டிகள் தனியாக, 5 வண்டிகள் தனியாக,
சரி சரி.
அப்படியே இல்லையா?
19 வண்டிகளுக்கு 5 வண்டிகள் தனியாக.
ஆ அப்போ இதுலேயே போவோம்.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுகு சந்தை சங்கர பேரியா, ஆவிலங்கை தங்கமானபுரம் சிங்கிலி பட்டியா, குதிரை மொழியா? கடுமையான போராட்டம். என்ன சொல்லவா?
ஆ போவோம். முன்னாடி நடந்திருக்காரு அவர் சீட்டு கடைசி.
போயிடவா? முன்னாடி போயிடவா?
போயிரு போயிரு. அவர் சீட்டு கடைசில. ம்.
படத்து வாங்க, படத்து வாங்க, மாடு
கோவால் சண்டை போட்டு தானே இருக்கான். கோவால் சங்கரம்.
முதலாவதாக சுந்தரம் குதிரை மொழி, இரண்டாவதாக ஸ்ரீ புளியமார்கனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை, மூன்றாவதாக ஆளுநர் துணை சந்தை சங்கரப்பேரி கந்தசாமி தொகை, நான்காவதாக
மாடு போகலாம், 10 11 வருது.
ஐயா ஐயா இங்கே வந்திருக்க. ஆடு மேடா தெரியுது அந்த மாடு.
இன்னும் வரும், 20 சோடிட்டு வரும். ஏ சாமி, ஏனே ஏன் ஏ
பின்னாடி மாட்டு பாரு.
போயிரும் போயிரும். ஏ இதுல போயிரு, இதுல போயிரு. ஏ சும்மா இரு, நீ கிளம்பி கிளப்பிரு கிளப்பிரு. இதுல மாட்டினா அவ்வளவுதான், அவ்வளவுதான். இதெல்லாம் போற பின்னாடி மாட்டிக்கிட்டோம், அவ்வளவுதான். லைட்டா லைட்டா காட்டிக்கிறேன். இன்னும் மொத மாட்டேன் நமக்கு ப்ரோ முன்ன வர மாட்டேங்குது.
எல்லாரும் அதான் கிடக்கா போவாண்டா. சொரண்டா கிடக்கல.
கிளம்பி வெளியே கிளம்பி வருதா?
ரெண்டு மூணு நின்னுவே.
பயங்கரமா வராங்க அவங்க, பயங்கர போர்ஸா வர்றாங்க. அது போயிட்டு ஆ ஆ ஏய் நம்மளோட ஒரு சேர்த்து, நம்மளோட சேர்த்து. ஆ எனக்கே இருட்டா தெரியுது, எவ்வளவு பிரைட்னஸ் வச்சாலும் இருட்டா தான் தெரியுது.
ரெண்டாவது சுட்டுல சுத்தரா தெரியாது. இது முத மாட கணக்கு வருவானே.
ஓட்டி முதல்ல தனியா போகுதா?
காலத்துல முன்னாடி வரும்.
ஆ ஆ ஆ
அதான் மாடு.
ம்.
ஆறு
தற்சமயம் முதலாவதாக ஆறுதலின் இயேசு எதிரணைப்பட்டி, இரண்டாவதாக மதயானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிப்பட்டி.
நாலாவது கருப்பு தரையா பாண்டியா
காசி 4-5 பேர் வராங்க. அதில் கொஞ்சம் லைட்டாக போட்டு
பேர் என்ன?
முதலாம்
எழுச்சி
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஆறுதலின் இயேசு கடுகு சந்தை கருத்தப்பாண்டியன் சங்கரப்பேரி.
இந்த வரை
இரண்டாவதா ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கணேஷ் நாயக்கா தங்கமால்புரம் மலையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக RSK Ryzen அழகு பிள்ளை கம்பம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு.
ஓட்டுறாங்க ஓட்டுறாங்க.
போடுமே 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 போடுமே. ராமு திரும்பி பார்க்காம ஓட்டு. முதலாவதாக ஆறுதலின் இயேசு கடுகு சந்தை கருத்தப்பாண்டி சங்கரப்பேரி. இரண்டாவதாக ஸ்ரீ புளியம்மாள் துணை
அதை காமிச்சு வருமா?
ஆ
வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கணேஷ் நாயக்கர் தங்கமால்புரம் மதியானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி.
காமிச்சு ஒரே இழுத்துருவோம்.
நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக RSK Ryzen அழகு பிள்ளை கம்பம். ஜெயமுருகன் ஆடிட்ட கடல் ஆடி.
கருப்புத்துறையா ஓட்டுறாரு.
அம்மா
மூணாவது ஓட்டுற மாட்டேன்.
12 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக.
அதான்
முதல் 19 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதலாவதா வந்து கொண்டிருப்பது
கருப்பு தரையா சக்கரவாணியா பாண்டியா அடாடா.
ஆறுதலின் இயேசு கடுகு சந்தை.
நம்மால் வராங்க. அந்த ஒரு சித்திரங்குடி மாடா அது? பாண்டியனை பத்துறது. ஆ
ரைசன் கம்பம் மழை பிள்ளையா இலங்கை புலமா கணவர் லட்சுமா.
ஓட்டு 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 லைட்டாக ஓட்டு.
சொல்றாங்கல்ல, கருத்துறையும் கொஞ்சம் வலுவாக தான் வராரு, விட மாட்டார் யாரையும். ஆ ஓட்டியா ஓட்டி.
தங்கம்மாள் புறா மதையான நாயக்கர் நினைவா ஆனந்த் சிங்கிலிப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி மதையானை முருகன். வந்து கொண்டிருப்பது கடுகு சந்தை சோழன் கருப்பசாமி சங்கரத்தை ஓட்டி வருகின்ற சாரதி எதிர்ணைப்பட்டி சமுத்திர கனி. மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது RSK Raison அழகு பிள்ளை கம்பம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்பத்துறை.
மெதுவா மெதுவா.
தற்சமயம் முதலாவதாக எல்கை நோக்கி முதலாவதாக எல்கை நோக்கி முதலாவதாக ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கணேஷ் நாயக்கர் தங்கம்மாள் புறா மலையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிப்பட்டி. இரண்டாவதாக ஆறுதலின் இயேசு கடுகு சந்தை சோழன் கருத்தப்பாண்டி சங்கர பேரி. மூன்றாவதாக RSK Raison அழகு பிள்ளை கம்பம் ஜெயமுருகன் ஆடிட்டார் கடலாடி. மூணாவது மாடு நாலாவது மாடு ஒண்ணுக்கு ஒண்ணு பின்னிட்டு வர்றாங்கண்ணே, ரிசல்ட் சொல்ல முடியலண்ணே. பைக் வா பைக் வா, வீடியோ வண்டி வீடியோ வண்டி போய் எல்லாம் கூட நெருக்கி வந்துருச்சு, எல்லாம் கூட நெருக்கி வந்துருச்சு. தற்சமயம் எல்கை நோக்கி முதல் லாபத்தாக, எல்கை நோக்கி முதல் லாபத்தாக ஸ்ரீ புளியம்மாள் ரோட்ல நிற்கிறார், பந்தயம் மட்டும் பார்க்கிறேன். தற்சமயம் எல்கை நோக்கி முதல் லாபத்தாக ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கணேஷ் நாயக்கர் தங்கம்மாள் புறா மலையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிப்பட்டி. இரண்டாவதாக ஆறுதல் நேற்று கடுகு சந்தை, கடுகு சந்தை சோழன் சங்கரத்தி. கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக ஆறுதல் நேற்று கடுகு சந்தை சோழன் ஸ்ரீ புளியமாதுனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கணேஷ் நாயக்கர் தங்கமால்புரம் மதியான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலோடி அப்படின்னு கேட்டுமே.
போதும் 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 போதும்.
முதலாவதாக வெற்றி பெற்றது ஆறுதலின் நேசு கடுகு சந்தை சோழன் கருத்த பாண்டியன் சங்கர பேரி முதலாவதாக வெற்றி பெற்றது. இரண்டாவதாக வெற்றி பெற்றது ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கணேஷ் நாயக்கர் தங்கம்மாள் முரா மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி.
வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு, வண்டி கொண்டு கொண்டு கொடு.
மூன்றாவதாக வெற்றி பெற்றது RSK Raisen அழகு பிள்ளை காம்பா. ஆனால் பாண்டியனை ஓட்ட மாடு. நான்காவதாக வெற்றி பெற்றது. நான்காவதாக வெற்றி பெற்றது ஸ்ரீ வில்வநாத சாமி துணை நொண்டி கருப்பண சாமி துணை ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
ரேக்லா ரசிகன், ரேக்லா ரசிகன்.